இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கான நாள் பலன். இன்றைக்கி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 10:45லேருந்து 11:45 வரலையும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது 12:15லேருந்து 1:15 வரலையும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் 6 to 7:30ன்றது நல்ல நேரமாக இருக்குது. இன்றைக்கான நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் chandrastamam அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணியும் கார்த்திகையும். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னா வளர்ப்பிறையில் வரக்கூடிய நவமி. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெற்கு. இதுக்கு என்ன பரிகாரம்னா தைலம். இன்றைக்கான ராகு காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1:30லேருந்து 3 மணி வரல இருக்குது. குளிகை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரலைன்னா 9லேருந்து 10:30 வரல இருக்குது. இந்த நேரத்தில் வீட்டில் எந்த விஷயங்கள் அடிக்கடி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை செய்கிறது தான் நல்லது. யமகண்டம் அப்படிங்கிறது 6 மணிலேருந்து 7:30 வரலும் இருக்குது. இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் பரிசு, சிம்மம் சாந்தம், கன்னி கீர்த்தி, துலாம் உதவி, விருச்சகம் போட்டி, தனுசு ஆர்வம், மகரம் பக்தி, கும்பம் நன்மை, மீனம் மேன்மை.